வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா, குருமுருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாட்சரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyagam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமானுடைய பதிவுகள் நிறையவே வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஏற்கனவே கந்தன் கருணை அப்படின்ற பதிவுல முருகப்பெருமானுடைய சிறப்புகள் குறித்தும் விரதங்கள் குறித்தும் நாம பதிவு வந்து கொடுத்திருந்தோம். இந்த பதிவுல முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்க முடியாதவர்கள் கடைபிடிக்க வேண்டிய இருபத்தி ஒரு நாள் விரதம் குறித்த தகவலையும், அது கூடவே இருபத்தி ஒன்னு அப்படின்ற எண்ணுக்கு பின்னாடி என்னென்ன சிறப்புகள் இருக்கு, அதுவும் முருகப்பெருமானின் மந்திரங்கள் குறித்த தகவலும் மிக தெளிவா சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பார்த்து முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறேங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல கருணை கடலே கந்தா போற்றி அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. எந்த குறை, என்ன வேண்டுதல், என்ன பிரச்சனை இருந்தாலும் முருகப்பெருமானுக்கிட்ட முறையிட்டா அந்த குறை கண்டிப்பாக தீரும் அப்படின்றது ஆன்றோர்கள் முதல் இன்றைய பக்தர்கள் வரை பல பேருடைய வாழ்வில் அனுபவபூர்வமாக கண்ட உண்மை. கந்தன் என்ற பெயர் சொல்ல கலங்கிடும் வல்வினை என்றார் அருணகிரிநாதர். அந்த முருகப்பெருமானுடைய அருளை பெறவும் நினைத்தது நிறைவேறவும் விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் ஏராளம். முருகனுக்கு பல பேருமே மாலை அணிந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம் வந்து இருப்பாங்க. அப்படி நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்க முடியாதவர்கள் என்ன செய்ய வேண்டும்? வேறு எந்த முறையில விரதம் இருந்தா முருகப்பெருமானுடைய அருளையும் நாம வேண்டும் வரங்களையும் பெற முடியும்? எத்தனை நாட்கள் முருகனுக்கு விரதம் இருக்கலாம்? இந்த நாள் கணக்குல அப்படி என்ன சிறப்பு அப்படின்றது குறித்து தான் நாம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய மகா கந்த சஷ்டிக்கு அடுத்தபடியா அதிக நாட்கள் கடைபிடிக்கப்படும் விரதம் அப்படின்னா ஒரு மண்டலம் இருக்கக்கூடிய நாற்பத்தி எட்டு நாள் விரதம் தான். முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்தா என்ன வேண்டினாலும் நாம என்ன நினைத்தாலும் நிச்சயம் நடக்கும் அப்படின்றது பல பேரும் அனுபவபூர்வமாக கண்டுள்ள உண்மை. ஆனா இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதத்தை அனைவராலும் இருக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. ஆண்கள் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம் வந்து கடைபிடிக்கலாம். ஆனா பெண்களுக்கு அது முடியாது. இருந்தாலும் மாதவிலக்கான காலங்கள்ல விரதத்தை வந்து நிறுத்திட்டு மறுபடியும் பூஜை அறைக்கு செல்லக்கூடிய நாள்ல துவங்கி மீண்டும் விரதத்தை வந்து துவங்கலாம். ஒரு முறை விரதம் வந்து தடைப்பட்டதுக்கு அப்புறமா மீண்டும் தொடர்வது பல பேருக்கும் சிரமமான விஷயமா வந்துட்டு இருக்கும். அப்படி முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் ஆன்மீகத்துல நாற்பத்தி எட்டுக்கு அடுத்தபடியா சிறப்பித்து சொல்லப்படும் இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு வந்து செய்யலாம். இது ஆண்கள் பெண்கள் இருபாலரும் இருக்கக்கூடிய விரதம். ஒரு மண்டலம் அப்படின்றது எப்படி வந்து சிறப்புக்குரியதோ அதே மாதிரி தான் இருபத்தி ஓரு அப்படின்ற எண் ஆன்மீகத்திலும் சரி ஜோதிடத்திலும் சரி மிக முக்கியமான எண்ணா சொல்லப்படுது.
அம்பாள் சிவனுடைய உடல்ல பாதியா இடம் பிடிக்கணும் அப்படின்னு கேதார கௌரி விரதத்தை கடைபிடித்தது இந்த இருபத்தி ஒரு நாட்கள் தான். இதே எண்ணிக்கை கொண்ட நாளில் நாமும் சிவசக்தி ஸ்வரூபமான முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்தா நாம வேண்டியது வந்து கிடைக்கும், நினைத்தது வந்து நடக்கும். ஜோதிட ரீதியா பார்த்தா நவகிரகங்கள் ஒவ்வொன்றுக்குமே ஒரு எண் வந்து உண்டு. அப்படி ரெண்டு என்ற எண் சந்திரனுக்கும் ஒன்னு என்ற எண் சூரியனுக்கும் உரியது. இந்த ரெண்டு எண்களை கூட்டினா வரக்கூடிய மூணு அப்படின்ற எண் குரு பகவானுக்கு உரியது. மன நிம்மதி, மகிழ்ச்சி, மன தெளிவு இதுக்கு காரணமானவங்க சந்திரன் தான். அதே மாதிரி தலைமை பதவி, ஆரோக்கியம், செல்வாக்கு இதுக்கு காரணமானவர் சூரிய பகவான். குழந்தை, திருமணம், கல்வி, வேலை இதுக்கு காரணமானவர் குரு பகவான். வாழ்க்கையில் இவை அனைத்தையும் நாம பெறணும் அப்படின்னா அதற்கு இந்த மூன்று கிரகங்களுடைய அருள் நிச்சயம் வந்து வேண்டும். குருவருள் இருந்தால்தான் திருவருள் தானே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் வாழ்க்கையில் அனைத்து நலன்களும் கிடைப்பதற்கு முருகப்பெருமானுக்கு இருபத்தி ஒரு நாள் விரதம் இருப்பது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த இருபத்தி ஒரு நாள் விரதத்தை எப்படி வந்து துவங்கணும், எப்படி கடைபிடிக்கணும், எந்த நாள்ல விரதத்தை துவங்கணும், அது குறித்த தகவலையும் பார்க்கலாம். முருகனுக்குரிய விரதம், வழிபாடு இப்படி எதுவா இருந்தாலும் முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமை, சஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திரம், பூஷம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், விசாக நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், இப்படி ஏதாவது ஒரு நாள்ல நாம வந்து துவங்கலாம். விரதத்தை துவங்கும் போது அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சிட்டு முதல்ல உங்களுடைய குலதெய்வத்தையும் விநாயக பெருமானையும் வழிபாடு வந்து செஞ்சுட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் உன்னை வேண்டி நான் துவங்கும் இந்த விரதத்தை எந்த விதமான தடையும் இல்லாம நல்லபடியா வந்து நிறைவடைந்து இந்த விரதத்துக்குரிய முழு பலனும் எனக்கு கிடைப்பதற்கு துணையாக இருந்து அருள் செய் முருகா அப்படின்னு மனதார வந்து வேண்டிக்கிட்டு நீங்க விரதத்தை வந்து துவங்கணும். இந்த விரதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க மாலை அணிந்தும் விரதம் வந்து இருக்கலாம், மாலை அணியாமலும் காப்பு கட்டிக்கிட்டும் விரதம் வந்து இருக்கலாம். அவரவருடைய சௌரியத்துக்கு பொறுத்தபடி விரதத்தை நீங்க வந்து கடைபிடிச்சுக்கலாம். ஆனா இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கக்கூடிய முறைகள் அப்படின்றது அனைவருக்குமே பொதுவானதுதான். மாலை அணிந்து விரதம் இருப்பவர்களுக்கு மட்டும் சில கட்டுப்பாடுகள் வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே நாம வந்து முன்னொரு பதிவுல மாலை அணிந்து விரதம் கடைபிடிப்பவர்கள் எப்படி என்னென்ன கட்டுப்பாடுகள்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்ற ஒரு தகவல் வந்து கொடுத்திருந்தோம். அந்த வீடியோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அந்த வீடியோ பார்த்து நீங்க முழு தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த விரதம் வந்து இருக்கக்கூடிய முறை பத்தி நம்ம பார்க்கலாம். இருபத்தி ஒரு நாட்கள் தினமும் மூணு வேளையும் சாப்பிடாம இருக்கிறது அப்படின்றது முடியாத காரியம். அதனால தினமும் ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கிட்டு விரதம் வந்து இருக்கலாம். இல்லைன்னா தினமும் ஒரு வேளை மட்டும் உணவை வந்து தவிர்த்து, அதாவது ரெண்டு வேளை உணவு வந்து எடுத்துக்கிட்டு ஒரு வேளை உணவு வந்து தவிர்த்து நீங்க வந்து விரதம் வந்து இருக்கலாம். காலை மாலை இப்படி ரெண்டு வேளையும் குளிச்சுட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயோ இல்லைன்னா உங்க வீட்டிலேயே முருகப்பெருமானுக்கு பூஜை வந்து பண்ணணும். தினந்தோறுமே, அதாவது இந்த இருபத்தி ஒரு நாளும் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் படைத்து நாம வழிபாடு வந்து செய்யணும். அப்படி நம்மளால பெரிய அளவுல நெய்வேத்தியம் படைக்க முடியல அப்படின்னாலும் காய்ச்சின பால்ல தேன் கலந்து நாம நெய்வேத்தியம் வந்து வைக்கலாம்.
பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அந்த பாலை நாம வந்து சாப்பிட்டு விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். விரதம் அதாவது இருபத்தி ஒரு நாள் முடிச்சு நீங்க விரதம் செய்யக்கூடிய நாளன்னைக்கு முருகப்பெருமானுக்கு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமா படைத்து வழிபாடு வந்து செய்யணும். இந்த முறையில விரதம் இருந்தா இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் நிறைவு செய்வதற்குள்ள முருகனுக்கிட்ட நீங்க முன்வைத்த வேண்டுதல் நிச்சயமா வந்து நிறைவேறும். அப்படி இல்லைன்னா அதிகபட்சம் அறுபது நாட்களுக்குள்ள அந்த வேண்டுதல் நிறைவேறுவதற்கான வழியை முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து காட்டி கொடுப்பார். இப்போ நம்ம இருபத்தி ஒரு நாள் விரதம் எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு வந்து சொன்னோம். என்னென்ன காரியங்கள் நிறைவேறணும் அப்படின்னு இந்த விரதம் வந்து கடைபிடிக்கலாம் அப்படின்னா, இப்ப நிறைய பேருக்கு நிறைவேறாத ஆசைகள் அப்படின்ட்டு நிறைய வந்துட்டு இருக்கும். சில பேருக்கு வந்து வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும் அப்படின்ற ஆசை வந்துட்டு இருக்கும். சில பேருக்கு திருமணம் வந்து கைகூடி வராம வந்துட்டு இருக்கும். கடன் பிரச்சனை இருக்கும், நோய் பிரச்சனை வந்துட்டு இருக்கும், தொழில் ரீதியா வந்து பிரச்சனை இருக்கலாம். நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம இருக்கலாம், குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கலாம். இப்படி நிறைய பேருக்கு அவரவர் தேவைகள் அப்படின்னு இருக்கும். ஏதாவது ஒரு தேவை, இப்ப எல்லா ஒரு ஒருத்தருக்கே பார்த்தீங்கன்னா நிறைய தேவைகள் இருக்கலாம். ஆனா இந்த இருபத்தி ஒரு நாளும் நீங்க ஏதாவது ஒரே ஒரு தேவைக்காக மட்டும் முருகப்பெருமானை முழு மனதோடு நம்பி இந்த விரதத்தை நீங்க எளிமையா வந்து கடைபிடிக்கலாம். மாலை அணிந்துதான் விரதம் இருக்கணும் அப்படின்றது வந்து கிடையாது. நீங்க தாராளமா மாலை போடாம கூட முருகப்பெருமானை நினைத்து இங்க சொன்ன முறையில நீங்க அந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். ரொம்பவே எளிமையான முறையில இந்த இருபத்தி ஒரு நாள் விரதத்தை நீங்க வீட்டுல வந்து கடைபிடிக்கலாம். இந்த இருபத்தி ஒரு நாள் நான்வெஜ் சாப்பிட்றதை வந்து விட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டுல வந்து நான்வெஜ் செய்யறதை வந்து தவிர்க்கிறது வந்து நல்லது. முடியாத பட்சத்துல குழந்தைகளுக்கு நீங்க இப்ப செய்து கொடுக்கக்கூடிய ஒரு கட்டாயம் வந்துருச்சு அப்படின்ற பட்சத்துல நீங்க செஞ்சு கொடுத்துட்டு வீடை வந்து ஃபுல்லா வந்து க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து பூஜை வந்து செய்யணும். நீங்களும் தலைக்கு மறுபடியும் வந்து குளிச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும், செருப்பு போட்டுக்கலாமா அப்படின்னு. செருப்பு வந்து நீங்க போட்டுக்கலாம் எல்லாம். ஆனா மாலை அணிபவர்கள் மட்டும் செருப்பு போடுறதை வந்து தவிர்க்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பதிவிலேயே வந்து சொல்லியிருப்போம், மாலை அணிபவர்கள் என்னென்ன கட்டுப்பாடுகள் வந்து கடைபிடிக்கணும்ன்றதை. அதனால அந்த பதிவை நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா வந்து புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்க பெட்ல படுத்துக்கலாமா அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் பெட்ல படுக்கிறத வந்து தவிர்க்கிறது நல்லது. இப்போ வயதானவர்கள் இருக்காங்க, முடியாதவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து நீங்க யூஸ் பண்ற பெட்ல வந்து படுத்துக்கலாம், அதுல தவறு கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த நாட்கள் முழுவதுமே, அதாவது விரதம் இருக்கக்கூடிய நாட்கள் முழுவதுமே காலையில தொடங்கி அன்று இரவு நீங்க தூங்குறது வரைக்கும் ஓம் சரவணபவ மந்திரத்தை மனதுக்குள்ள நீங்க உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். நேரம் கிடைப்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பூஜை செய்யறப்போ வேல்மாறல் வந்து படிக்கலாம், கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், இது அனைத்துமே இந்த இருபத்தி ஒரு நாள் நீங்க விரதம் இருக்கிறதோடு சேர்த்து முருகப்பெருமானுடைய மந்திரத்தை மனதார உச்சரிக்கிறப்போ நாம வேண்டிய வேண்டுதல் வந்து நிறைவேறதற்கான வாய்ப்புகள், அதாவது நமக்கு ஒரு பலன் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டுதல் வச்சிருந்தோம்னா நமக்கு ஆயிரம் மடங்கு பலன் வந்து கிடைக்கும். அவ்வளவு அதிசக்தி வாய்ந்த அற்புதமான ஒரு விரத முறை தான் இந்த இருபத்தி ஒரு நாள் விரத முறை.
இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைவருமே அவரவருக்கு நிறைய வேண்டுதல்கள் வந்துட்டு இருக்கும். முருகப்பெருமானுக்கிட்ட இந்த விரதத்தை வந்து இருந்து உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.